டே கவினு, இப்போ உன்னை கூப்பிட வந்து தான் பாரு, நாங்கள் மலையில் மாட்டிக்கிட்டோம். இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறது?
அத்தை, எனக்கு என்ன தெரியும் எப்படி மழை வரும்னு? நீங்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போக வருவீங்கன்னு நாங்கள் ஃப்ரெண்டு வீட்டில் வெயிட் பண்ணேன். நான் படிக்க தானே வந்தேன். அதுக்கு என் மேலே சொன்னேன் எப்படி? படிக்கலன்னா படி படின்னு திட்டுறது, படித்தா இப்படி சொல்கிறீங்க. மழை வந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அத்தை, இவங்கிட்டலாம் நம்ம பேசி ஜெயிக்க முடியாது. இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு யோசிப்போம். இங்கே பாருங்க, தண்ணி இப்போவே இது வரைக்கும் வந்துருச்சு. விட்டா வீட்டுக்குள்ளே வந்துடும் போல. நம்ம எப்படி இந்த தண்ணியில் நடந்து போகிறதுக்குள்ளே விடிஞ்சிரும்.
அதான் என்ன பண்ணலாம் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுங்க. கொடை கூட இல்லை, என்ன பண்ணுறது? இப்படி மழையில் நனைஞ்சிட்டு நிற்கிறோமே. இதுவரை யார் வீடுனே தெரில. இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் இப்படி மழை வந்துருச்சு.
அத்தை, பேசாமல் வீட்டை தட்டி பார்ப்போமா? யாராவது வருவாங்களா? நம்மளை உள்ள அலோவ் பண்ணுவாங்களான்னு கேட்டு பார்ப்போமா?
இல்லை இல்லை, வேணாம் வேணாம். நம்ம மழை கம்மியாக வரும்போது நம்ம போயிடலாம் வீட்டுக்கு.
அண்ணா, இப்படி மழை அதிகமாக வருது, இங்கே பாருங்க தண்ணி வேறு ரோட்டில் நிற்கிது. எப்படி நம்ம வீட்டுக்கு போகிறது?
எல்லாம் உன்னால தானே கவின் வந்தது. நீ சீக்கிரமாக ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கிளம்பி இருந்திருந்தீங்கன்னா இந்த நிலைமை நமக்கு வந்திருக்காது. இருக்க இருக்க தண்ணி அதிகமாகிட்டே போகுது பாரு. இப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதா நானே யோசிச்சுட்ருக்கேன்.
அதுக்கு நான் என்னத்த பண்ணுறது? எனக்கு மட்டும் தெரியுமா அப்படி மழை வரும், இப்படி தண்ணி ரோடு ஃபுல்லாக வரும்னு?
எனக்கு ஒரு ஐடியா. சரி சரி, உங்கள் ரெண்டு பேருக்கு நீச்சல் தெரியும்னு நினைக்கிறேன். சரியா, பேசாமல் நீந்திட்டே போயிடுவாங்க வாங்க.
ஆ, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், எனக்கு நீச்சல் நல்லாவே தெரியுமே.
எனக்கும் தெரிஞ்ச மாதிரி தான் ஞாபகம் இருக்கு. ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
அவள் போய் சொல்கிறாத்த, அவளுக்கும் நீச்சல் தெரியும்.
டே, அது கற்றுக்கிட்டு ரொம்ப வருஷம் ஆச்சுடா. ஸ்கூல் போகும்போது கற்றுக்கிட்டது. இப்போ எனக்கு வருமானு எனக்கே தெரியலையே.
அதெல்லாம் வர வரும். நீச்சல் ஒரு தடவை கற்றுக்கிட்டா எப்பயுமே மறக்காது. உன்னை தண்ணியில் தூக்கி போட்டால் நீ தானாக நீச்சல் அடிப்ப. சரி சரி வாங்க, நீந்தியே வீட்டுக்கு போயிடுவான். என் பின்னாடியே வரணும், பார்த்து பத்திரமா வாங்க.
ஆ, இருக்க இருக்க தண்ணி அதிகமாகிட்டே போகுது. இவங்க வேற நீந்த ஆரம்பிச்சிட்டாங்களே, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்கு.
பயப்படாத பிரியா, சீக்கிரம் வா.
அத்தை நம்மளோட ஸ்பீடாக நீந்துறாங்களே, நம்ம அவங்களையும் மிஞ்சி ஃபஸ்ட்டு போவோம்.
ஆஹா, தண்ணி இருக்க இருக்க அதிகமாகுது. உள்ள என்னென்ன என்னென்னமோ மிதக்குது. பாம்பு இருக்குமா? சீக்கிரம் நீந்தி வீட்டுக்கு போயிடுவோம்.
நாங்களும் கடல்ல நீந்தோம்டா, இதில் நீந்த மாட்டோமா?
ஐயோ, இவ வேற ஒருத்தன் வெட்டி டைலாக் பேசிட்டு டென்ஷன் படுத்திட்டு இருக்கிறான். எல்லாம் உன்னால தாண்டா வந்தது. ஆ, அட பாவிங்களா, என்னடா இது தண்ணி இவ்வளோ வந்துருச்சுன்னு பார்த்தா தண்ணியில நீச்சல் அடிச்சிட்டு போகுதுங்க. இருக்க இருக்க பார்த்தா தண்ணி வீட்டுக்குள்ளே வந்துடும் போலயே. நம்மளுக்கு அடுத்தது இந்த நிலைமை தானே? ஐயோ, என்ன பண்ணுறது? தண்ணி இதோட நின்னா பரவாயில்லையே, கடலை நீச்சல் அடிக்கிற மாதிரி அடிச்சிட்டு போகிறீங்களே. இவங்க வீடு எங்கடா இருக்குது, எங்கடா போறீங்க நீந்திக்கிட்டே? நம்ம பொருளை போய் வீட்டுக்குள்ளே இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி மேலே அட்டாளி மேலே போடணும். அட கடவுளை, என்னமா வீடு வருது? என்ன இவங்க வேற நீந்தி போயிட்டே இருக்காங்க, ஒரு ஸ்டாப்பே இல்லையா? ஏண்டி உன் பேச்சு கேட்டுக்கிட்டு குண்டா இருந்தாலும் தூக்கிட்டு வந்து நல்ல தண்ணி பிடிக்கலான்ட்டு வந்த பாரு, ஏன் தப்பு தான்.
அட என்னக்கா, கூப்பிடும் போது வரேன், ஆமாம் பிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து என்ன குத்தம் சொல்லிட்டு இருக்கீங்க? மழை கம்மியாக வருது, நானும் பண்ணட்டும்.
இது எப்போ நினச்சி நாம எப்போ கீழே எடுத்துட்டு போகிறது? நாம தான் நினச்சிட்டு இருக்கோம் தேவையில்லாம.
மழை இன்னும் கொஞ்சம் அதிகமாக வந்து ஸ்பீடாக நம்பிடும்க்கா. என்ன பண்ணுறது, லைட்டாக தான் வருது. இடி மின்னல் தான் வெளுத்து வாங்குது. சரி சரி, நம்ம பேசாமல் இங்கேயே குண்டாவை வச்சுட்டு போயிட வேண்டியதான்.
ஆமாம் ஆமாம், இந்த பாத்திரத்தெல்லாம் இங்கேயே போட்டு உடனே கீழே போவான். இல்லைன்னா நமக்கு தான் அடிச்சது காய்ச்சல் ஜலதோஷம் எல்லாமே வரும். சீக்கிரம் போ, போ, கீழே இறங்கு.
ஆமாங்க்கா, வாங்க ஓடிடுவோம். மழை இருக்க இருக்க அதிகமாகிற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஜில்லுன்னு வேறு இருக்குது, உடம்பு சரியில்லாமல் போயிட போகுது.
அட கடவுளே, நானே போனால் போதுன்னு தண்ணியில் வண்டி ஓட்டிட்டு வந்தா இப்படி கார் வேற முன்னாடி நிற்கிதே. இதுக்கு மேலேயே வண்டி போகுமான்னு வேற தெரியல. இப்போவே முக்குது. ஸ்டார்ட் ஆகுமா ஆஃப் ஆகிற மாதிரியே இருக்கே. யாருதுடா அந்த காரு? அடப்பாவீங்களா, வந்து நகர்த்தி தவீங்கடா. இந்த வீட்டுக்குள்ளே எதிர்ப்பாங்களா? ஏமா, யாராவது வீட்டில் இருக்கீங்களா? உங்களை தாங்க கூப்பிட்றேன். யாராவது வீட்டில் இருக்கீங்களா? உள்ளே இருக்கீங்களா? வெளியே வாங்க சீக்கிரம். அட கடவுளே, இருக்க இருக்க தண்ணி வேறு அதிகமாயிட்டு போகுது. என்ன பண்ணுறது? நம்ம எப்படி வீட்டுக்கு போகிறது?
ஐயோ, இங்கே என்ன பண்ணுற? வீட்டுக்கு போகாமல் தண்ணியில் மிதந்துட்டு கிடக்குற.
ஏம்மா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? காமெடியாக தெரியுதா? ஐயோ, வண்டி தண்ணியில் மூழ்கி வண்டி பண்ணி நின்றுட்டு இருக்கேன். உன் கார் எடுக்காதனால தான் இப்போ எனக்கு இவ்வளோ பிரச்சனை. இல்லைன்னா நேரம் வீட்டுக்கு போயிருப்பேன். தண்ணி பாரு எது வரைக்கும் வந்துருச்சுன்னு.
ஐயோ, அந்த காரு ரிப்பேர் ஆகி ஒரு மாதம் ஆகுது. அது அங்கேயே தான் நின்று கிடக்குது. நீ அப்படியே ஏதோ சந்தி கேப்பில் போந்து போக வேண்டியது தானே. நீ உன் உடம்பு அப்படியே வச்சுக்கிட்டே போக முடியலன்னு என்ன திட்டினா எப்படி? நானே உள்ளே இருக்க முடியாமல் மேலே ஏறி உட்காந்துட்டு இருக்கேன். என் பொருள்லாம் தண்ணியில் வேஸ்ட்டாக போச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கேன். நீ வேற ஏன் உயிரை வாங்குற? பாப்பா, அப்படியே போயிட்டே இரு. யாராவது ஹெல்ப்புக்கு வருவாங்க. பார்த்தீங்கன்னா எங்கேயும் வர சொல்லு.
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். நான் முதல்ல சேப்பாக போய் சேர்ந்தேன்னா சொல்கிறேன். ஆ, இப்படியே தண்ணியிலே அப்படி நீந்திட்டே போயிட்டா கூட வீட்டுக்கு போயிடலாமே. அடி பாவி, எங்கடி நீ மட்டும் இருக்க? அத்தையை காணுமே.
டேய், உன் முன்னாடி தானே நீந்தி வந்தாங்க. எங்கடா அவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்கள காணும்.
என் முன்னாடி தான் நீந்தி வந்தாங்க. ஆனால் நம்ம மட்டும் தானே வீட்டுக்கு வந்திருக்கோம். அத்தையை காணுமே.
அத்தா எங்க இருக்கீங்க? அத்தா எங்க கூட தானே வந்தீங்க, எங்க காணாம போயிட்டீங்க? அம்மா அம்மா, கதவு திறமா சீக்கிரம். எதுக்கு பிள்ளைங்களை இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க மழையில நின்றுட்டு? எங்கேயாவது நின்றுட்டு வர மாட்டீங்களா? எப்படி மழையில நினைச்சிட்டு வந்துட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா, மழையில கிடக்குது. அத்தை எங்க கூட தான் வந்தாங்க. அத்தை அத்தையை காணோம். என்னடி சொல்ற? அத்தை தான் உங்களை கூட்டிட்டு வந்ததா? அத்தை எங்கடி இப்போ? என்னடி தண்ணி இவ்வளவு வரைக்கும் வந்துருச்சு, இப்போ வீட்டுக்குள்ளே வரப்போகுது போலயே.
ஆமாம்மா ஆமாம்மா, என்ன ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வர்றதுக்கு அத்தையும் உள்ள வந்தாங்க. நாங்கள் மலையிலே தான் நினைச்சிட்டு இல்லை நீந்திட்டு வந்தோம். இங்கே வந்து வீட்டு வரைக்கும் வந்து பார்த்தா அத்தையை காணோம்.
என்னடா சொல்ற கவினே? எல்லா பிரச்சனையும் உன்னால தானே அப்போ? எப்போ பாரு இப்படியே தான் பண்ற. நீ வீட்டில் இருக்கிறதில்ல, தங்குறது இல்லை. நீ ஒரு நாள் என்கிட்ட வாங்க போற பாரு.
இப்போ இந்த மலையில போய் நான் எங்கன்னு போய் உங்கள் அத்தையை தேடுவேன்? தண்ணி வேற அதிகமாயிட்டே போகுது, வீட்டுக்குள்ளேயே வந்துடும் போல. இப்போ நம்ம எப்படி வீட்டுக்குள்ளே இருக்கிறது?
என்ன பிரச்சனைப்பா? டென்ஷன் ஆகாதீங்க, நான் வந்துட்டேன். என்னைய கேட்டுட்டு இருக்கீங்க?
அத்தை வந்துட்டீங்களா?
எங்கிட்ட போனீங்க? நீங்கள் இல்லாமல் நாங்கள் ரொம்ப பயந்துட்டோம். நீங்கள் பின்னாடி தான் வந்துட்டு இருக்கீங்கன்னு நினச்ச பார்த்தா திடீர்னு ஆளை காணோம்.
அது ஒன்றும் இல்லை, வர வழியில் ஒரு பெரியவர் நல்லா மாட்டிக்கிட்டாரு தண்ணியில். அவரும் அவர் ஸ்கூட்டியோட நீந்தி வந்துட்டு இருந்தாரா, அதான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன். சரி நீங்கள் வீடு பக்கத்தில் வந்துட்டீங்க போயிடுவீங்கன்னு எப்படி எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அதனால தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வந்தேன். அதுக்கு தெரியாமல் ஏன் எப்படி பயந்து போய் வெளியே நின்றுட்டு இருக்கீங்க? போங்க, எல்லாம் உள்ளே போங்க. இவ்வளோ நேரம் மழையில நினைச்சது பத்தாமல் இன்னும் வெளியே வேறு மழையில நின்று உங்கள் அம்மாவோட பேசிகிட்டு இருக்கீங்களா?
அதை ஏன் கேட்குற? ரெண்டு பேரும் வந்து அத்தையை காணோம் அத்தையை காணோன்னு ஒரே அழுகை என்கிட்ட. நல்ல வேளை வந்துட்டேன். முதல்ல எல்லாம் உள்ள வாங்க. எல்லாம் இந்த கவினால வந்தது. அவன் இனிமேல் நான் எப்படி பேசணுமோ பேசி வீட்டில் இருக்க வைக்கிறேன்.
சரி சரி, பயப்படாத, அத்தை தான் வந்துட்டல்ல. உங்கள் அம்மா உன்னை அடிக்காமல் நான் பார்த்துக்கிறேன், திட்ட மாட்டா. வா வா, உள்ள போலாம். எல்லாரும் உள்ளே போய் சூடாக டீ குடிக்கலாம். முதல்ல எல்லாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
நீங்கள் வந்ததே எங்களுக்கு போதும், எதுவும் வேணாம்.
சரிப்பா சரிப்பா, முதல்ல வீட்டுக்குள்ளே போய் பேசிக்கலாம்ப்பா. மழையிலே நின்றுட்டு கிடக்கும். போப்பா உள்ள போ. எத்தனை தடவை உனக்கு சொல்கிறது, மழை வருது நம்ம நாளைக்கு மீட் பண்ணிக்கலான்னு. ஏன் எப்படி சொல்கிற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிற?
அது இல்லை பேபி, உன்னை பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. அதனால தான் மழை பெஞ்சாலும் பரவாயில்ல ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலான்னு வந்தேன்.
ஆமாம், உன்னால் இருக்கவே முடியாது. நல்லாவே நடிக்கிற நீ. இப்போ பாரு மழை இவ்வளோ அதிகமாகிடுச்சு. நான் வரும்போது லைட்டாக தான் பெஞ்சிட்டு இருந்தது. இப்போ பாரு மழை இவ்வளோ அதிகமாகிடுச்சு. நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே தண்ணி அதிகமாக வந்துட்டா நான் எப்படி போகிறது?
பயப்படாது பேபி, மழை அதிகமாக வருது, நீ பத்திரமா வீட்டுக்கு போயிடுவேன்.
இப்படியே பேசிகிட்டு இருந்தா எங்கேயாவது ரெண்டு பேரும் போக வேண்டியதாக தண்ணியிலே அடிச்சிட்டு. சரி சரி, நாளைக்கு நம்ம காலேஜில் மீட் பண்ணலாம். நீ இப்போ வீட்டுக்கு போ.
ஓகே பேபி, இப்போ உன்னை பார்த்தாச்சு, இப்போ நான் நிம்மதியாக வீட்டுக்கு போவேன். பாய்.
பாய் விஜய், பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ண எனக்கு.
நான் கால் பண்ணுறதுக்கிட்ட நீ ஃபஸ்ட்டு பத்திரமா வீட்டுக்கு போயிட்டு எனக்கு கூப்பிடு.
சரி பார்த்தது போதும், வீட்டுக்கு கிளம்புடா.
நீ முதல்ல போ, நீ பத்திரமா போறியான்னு பார்த்துட்டு தானே நான் போக முடியும். நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல போங்க, இதுக்கப்புறம் இங்கே நின்றுட்டே இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நடக்கிறதே வேற.
கிளம்பு விஜய்.
திடீர் ஆள் பார்க்கவே ஒரு மார்க்கமாக இருக்கான். முடியட்டா விஜய்? அவனுக்கு 1008 பிரச்சனை இருக்குது, இதுங்க ரெண்டுங்களும் வந்து லவ்ஸ் பண்ணிட்டு இருக்குதுங்க. போனா போதுன்னு சும்மா விட்டேன். மலையில கூட பார்க்காம ஆட்டம் போடுறீங்களா?